வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். நம்ம நூறு வீடியோ போடலாம்ட்டு இன்றைக்கி ஷார்ட் வீடியோ நூறு வீடியோ வரும். இந்த நூறுலேயும் பயனுள்ள தகவலாக இருக்குது. இது இருபத்தி ஓராவது வீடியோ. கூட்டுறக்குனே பார்த்தீங்கன்னா இந்த தகரத்தில் ஒன்று வாங்கினேன். இது என்னங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறத, மாடு பதிவு நிற்க இருக்கிறத அதுக்கெல்லாம் கூட்டுறதுக்கு ஆகும் பிடிக்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா. இது சில எல்லாம் வெல்டு வச்சு கொடுத்துருக்காங்க, கெட்டிக்கெல்லாம் ஆகுது. அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது முந்நூறுரூவாய் ஆயிடுச்சு. இப்போ முந்நூறுரூவாய்ன்னு இது சூப்பராக இருக்குது. உங்களுக்கு அந்த தூசி உப்பெல்லாம் நம்ம வாடுக்கு ஜல் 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 ஜல்னு பெரிய கெடுத்துறேன் இருந்தாலும் சரி, ஒரு பத்தே நிமிஷத்தில். இது பழனியில் வாங்கினது, இது சின்ன தாராபுரத்தில் வாங்கினேன். இது மேலே குச்சி, இது வெயிட்டே இருக்காது. இது முந்நூறுரூவாய் ஆயிடுச்சுங்க. இந்த மாரில் வந்து இப்போ நான் கட்டினேன், அது ஒரு அவசரத்துக்கு இதுக்கெல்லாம் வாங்கி செட்டப் பண்ணதுக்கு முன்ன எப்படியா இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே ஒடிஞ்சிடும். இதுக்கெல்லாம் லைஃப் லாங்காக கிடக்கு. நம்ம ஆறு மாதம் ஒடிஞ்சாலும் இது அந்த அளவுக்கு லேசாக சூப்பராக இருக்குது வேலை கூட்டுறதுல. நீங்களும் வேணால் வாங்கி வச்சுக்கோங்க. இருபத்தி ஓரா.